வணக்கம் நண்பர்களே, Malgopayல வந்து அடுத்த பேமெண்ட் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுக்கலான்னு இருக்கிறேன். சரிங்களா? ஆல்ரெடி 6 பேமெண்ட்டு நான் எடுத்துட்டேன். இன்றைக்கி வந்து 7வது பேமெண்ட் எடுக்க போகிறேன். இப்போ என்னோடய வேலெட்டு பேலன்ஸ் பார்த்தீங்கன்னா 443 ரூபா இருக்குது. கீழே ரெடீம்ங்கிற ஆப்ஷனை வந்து என்ன பண்ணலான்னா கிளிக் பண்ணலாம். கிளிக் பண்ணோன்னே நான் ஆல்ரெடி சொன்னது போல் மினிமம் 400 ரூபா இருந்ததுன்னா நம்ம வேலெட்டில் 400 ரூபா வந்தால் நம்ம வித்ட்ரா ரிக்வெஸ்ட்டு கொடுத்துக்கலாம். இப்போ நான் 400 ரூபா நான் கொடுக்குறேன். கொடுத்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா 372 ரூபா எனக்கு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வரும். சரிங்களா? இப்போ அக்கௌண்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனையும் செலக்ட் பண்ணிவிட்டு சப்மிட்டை நான் செலக்ட் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிஜிஸ்டர் மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி வரும். இது வந்து ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக, அதாவது நம்ம அக்கௌண்ட்லேருந்து நாம் தான் வித்ட்ரா பண்ண முடியுங்கிற ஒரு சேஃப்டி பர்பஸ்க்காக தான் இந்த இதை கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம ஓடிபி நம்பர் வந்துட்டு நான் வந்து என்ட்ரி பண்ணுறேன். என்ட்ரி பண்ணிவிட்டு சப்மிட் ஓடிபி அந்த ஆப்ஷனை வந்து நான் வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே வந்து பார்த்திங்கன்னா நம்ம MalgoPay ஆப்லேயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பாப்பு மெசேஜ் வந்து ஷோ ஆகுது, ரெடீம் சக்ஸஸ்ஃபுல்லிங்கிற மெசேஜ். சரிங்களா? இப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ரிவார்டுங்கிற ஒரு ஆப்ஷன் நான் வந்து கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ண உடனே என்னோடய வேலெட்டில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த 400 ரூபாய் மைனஸ் ஆகிட்டு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இந்த ஒரு சாஃப்ட்வேர் அப்டேட்டு நடந்ததுனால எனக்கு வந்து உடனே வந்து பேமெண்ட்டு ரிசீவ் ஆகலை. ஏன்னா இதுக்கு முன்னே நான் பேமெண்ட்டை வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுக்கும்போது வித்தின் 5 செகண்டில் வந்து அந்த பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆகிட்டு இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட்வேர் இதுனால எனக்கு வந்து ஒரு 2-3 மணி நேரம் கழித்து தான் எனக்கு வந்து பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆகிட்டு. சரிங்களா? இதே வந்து பெரிய விஷயந்தான். ஏன்னா சில கம்பெனிகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வாரம் ஆகும், ஒர்க்கிங் டேஸ்ன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டு இருப்பாங்க. ஆனால் MalgoPay பொறுத்தளவில் உங்களுக்கு வந்து அவங்க வந்து அஃபிஷியலாக இருக்கிற விஷயமே என்னென்னு கேட்டிங்கன்னா வித்தின் 5 செகண்டு அண்டு 24x7. சரிங்களா? அதாவது நீங்கள் எப்போனாலும் நீங்கள் பேமெண்ட் வித்ட்ரா ரிக்வெஸ்ட் கொடுத்தாலும் வித்தின் 5 செகண்டுக்குள்ளே உங்களுக்கு வந்து பேமெண்ட் வந்துடும் தான் அவங்க சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அதனால் இன்றைக்கி அந்த சாஃப்ட்வேர் அப்டேட் நடந்ததுனால தான் ஒரு 2-3 மணி நேரம் கழித்து எனக்கு வந்து பேமெண்ட்டை வந்து ரிசீவ் ஆயிடுச்சு. இதை வந்து நம்ம மிஸ் பண்ணாமல் கரெக்டாக யூட்டிலைஸ் பண்ணிக்கிட்டோம்னா நம்ம வந்து நல்ல ஒரு ஏர்னிங் எடுக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் பேமெண்ட்டு வித்ட்ரா ரிக்வெஸ்ட்டு கொடுத்த கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டைரக்ட் ரெஃபர் மூலமாக ஒரு 200 ரூபா எனக்கு கிடச்சிருக்கு. சரிங்களா? இந்த வாய்ப்பை வந்து நீங்கள் பயன்படுத்திக்காங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் உறவினர்களுக்கு இந்த வாய்ப்பை சொல்லி அவங்களையும் சம்பாதிக்க வைங்க, நீங்களும் சம்பாதிங்க. சரிங்களா? இந்த வீடியோவில் நான் வந்து சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.